September we met.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, 1 மினிட் சட்னி, முள்ளங்கி சட்னி பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை இட்லி தோசைக்கு அவ்வளோ மேட்சாக இருக்கும். ஹெல்த்தியான சட்னி. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நிறைய சட்னி நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி காய்கறி வச்சு நம்ம சட்னி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம முள்ளங்கிலாம் சாம்பாரில் போட்டாக்கா ஊட்டினா சாப்பிடவே மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்குலாம் இந்த மாதிரி அரைச்சி கொடுத்துட்டோம்னாக்கா நல்லா அழகாக சட்னியோட இட்லியோட தோசையோடலாம் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு என்ன சாப்பிட்றோன்னே தெரியாது. காய்கறியும் அவங்க சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆனாலும் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குளிர்ச்சியான காய்கறி. இப்போ முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வானலில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சமாக வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவை. அதிகமாக பொருள் தேவையே படாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றாவே போட்டுருங்க. தனித்தனியாக போடணுன்ற அவசியம் கூட கிடையாது. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். 3 தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாயெல்லாம் 2 உடச்சி இப்படி உடச்சிக்கோங்க, இல்லைனாக்கா வெடிக்கும். இஞ்சி வந்து ஒரு 2 இன்ச் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிடும். கூடவே முள்ளங்கியும் போட்டுருங்க. இது கொஞ்ச நேரம் வதக்கணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான உப்பு நீங்கள் மிக்சியில் கூட சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இதுலேயே போட்டிருக்கேன்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுன உடனே மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடணும். ரொம்ப கூழ் மாதிரி அரைக்காதீங்க, ஒன்று ரெண்டாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தான் இந்த முள்ளங்கி வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். இடையில இடையில முள்ளங்கி வரும் நம்மளுக்கு சாப்பிடும்போது, அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கூழாக அரைச்சிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு போயிடும் நம்மளுக்கு. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சட்னியில் உப்பு பத்தலைனாக்கா போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சட்னி இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. குறை குறைப்பானா ரொம்ப இல்லை, லைட்டாக குறை குறைப்பு இருக்கணும். அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை இதில் சேர்த்து சட்னியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்னி, வாசமாக இருக்கும். ஏன்னா முள்ளங்கி இல்லைங்களா, நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சு. அருமையான முள்ளங்கி சட்னியும் சுட சுட இட்லியும் செம்ம மேட்சாக இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.